ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரி கிட்டேருந்து தனாவை வந்து கார்த்திகிட்டேருந்து காப்பாற்றுறதுக்கு கதிர் அதிரடியாக வந்து திட்டம் போடுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோவிலில் எல்லாரும் வந்து விசேஷத்துக்கு தேவையானது எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் புவனேஸ்வரி வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க, எப்படியாவது கார்த்திக் வந்து ஃபோன் பண்ணி எதுவுமே சொல்லாமல் இருக்கானே, அவன் அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு போயிட்டானா அப்படிங்கிறப்ப கார்த்தி வந்து கெஸ்ட் ஹவுஸ் நான் வந்துட்டேன், நீங்கள் வந்து ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அவன் வந்து எக்காரணம் கொண்டு வந்து தனாவை வந்து விட்டுறாமல் அங்கேயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ஜானகி வந்து வருத்தத்தோடு இருக்காங்க. மணி வந்து மாலையும் கழுத்துமா வந்து தேவையான எல்லாத்துக்கும் ரெடி பண்ணிட்டு வரப்ப, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, பொண்ணுங்க சந்தோஷம்தான் நம்ம முக்கியம், நிச்சயமாக வந்து ரகுராம் வந்து வருத்தத்தில் இருந்தாலும் மனசு கேட்காம கண்டிப்பாக வந்து தாலி பிரித்து கோக்கிறப்ப வந்துடுவார், நீ ஒன்றும் தைரியமாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அப்போன்னு பார்த்து மாயா வந்து கதிரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், கதிர் வந்து கேட்குறாங்க, எப்படி நீ வந்து சீனுவை வந்து சம்மதிக்க வச்ச அப்படின்னு கேட்டோன்னே, அவனை சம்மதிக்க வைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அவனுக்கு எப்படி சொன்னால் அவன் வந்து கேட்பானோ அதே மாதிரி சொல்லிட்டேன் அப்படிங்கிறப்ப, நீ சரியான புத்திசாலி தான் மாயா அப்படிங்கிறப்ப, எனக்கு இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, தனா எப்படி சம்மதிச்சா, நீ ஏதாவது சொன்னையா அவகிட்ட அப்படின்னு கேட்குறப்ப, ஒரு செகண்ட் அந்த சத்தியம் செஞ்சு கொடுத்ததை யோசிச்சு பார்த்துட்டு, என்ன எதுவும் பேசாமல் மழுப்புற அப்படிங்கிறப்ப, அது நான்லாம் ஒன்றும் இல்லை, அத்தை வந்து பேசுனாங்க தனா கிட்ட, அதனால் சம்மதிச்சிருப்பா அப்படின்னு சொன்னப்போ, சரி எது எப்படியோ இந்த ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க. அந்த சமயத்தில் தான் புவனேஸ்வரி வந்து இப்போ எப்படி தனாவை வந்து நம்ம கூப்பிடுறது அப்படின்னு சொல்கிறப்ப, அங்கே கோயிலில் ஒரு ஆள் நம்ம ஆள் ஏற்கனவே நிப்பாட்டியிருக்கேன், அவங்களுக்கு முதல்ல வந்து ஃபோனை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போட்டு தனா கிட்ட வந்து புவனேஸ்வரி அவங்கக்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்கிட்ட பேசுகிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு தனா கேட்டோன்னே, கொஞ்சம் பேசுமா என்னன்னு தெரில அப்படின்னு சொல்கிறவங்க, இங்கே பாருமா நீ தாம்மா வந்து கார்த்திக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்னு, நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ தயவு செஞ்சு கொஞ்சம் வாங்கம்மா, இல்லை எனக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் இருக்குது, இப்போ வந்து நான் வந்து கார்த்திகை வந்து பார்க்க வந்தால் சரியாக வராது அப்படின்னு தனா வந்து சொல்கிறாங்க. ஏம்மா உனக்காக தான்மா இப்படி ஒரு அதிரடியான ஒரு முடிவு எடுத்துட்டான் அப்படின்னு சொல்கிற, ஒரு தடவை வந்து பார்த்துட்டு மட்டும் போயிடுமா, அப்படி இவ்வளோ தூரம் உன்னை மனசார நினச்சிருக்கான்ல அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நான் வரேன் அப்படின்னு புவனேஸ்வர்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அங்கே ரொம்ப நேரம்லாம் இருக்க மாட்டேன், வந்து பார்த்துட்டு கார்த்திகை பார்த்துட்டு கிளம்பி போயிடுவேன், இங்கே வந்துடுவேன், எனக்கு இது முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. வச்சதுக்கப்புறமா தனா வரேன்னு சம்மதிக்க சொல்லிட்டா. எனக்கு நம்பிக்கையே இல்லை, எப்படி அவ வந்து அந்த ஃபங்க்ஷனை விட்டுட்டு வருவான்னு மகாலிங்கம் கேட்குறப்ப, நீங்கள் கொஞ்சம் தைரியமாக இருங்க, வாங்க போகலாம், போய் முதல்ல வந்து பஞ்சாயத்தில் உள்ள எல்லாருக்கிட்டையும் தகவலை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து காரில் வந்து வேகமாக கிளம்பி புவனேஸ்வரியும் மகாலிங்கமும் கிளம்பி வந்துட்டுருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து கதிரும் சரி மாயாவும் சரி இந்த பக்கம் ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்கப்ப மாயா தான் வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறாங்க, எங்கே தனா கண்ணிலேயே படலையே அப்படின்னு யோசிக்கிறப்ப வந்து இங்கே தான் எங்கேயாவது இருப்பா அப்படின்னு பார்க்குறப்ப கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. மாயா வந்து தனா எங்கே தேடியும் கிடைக்கல, கதிர் எங்கேயாவது பார்த்தியா அப்படின்னு அவங்க கேட்குறப்ப இங்கே தான் இருக்க போகிறா அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து அங்கே புவனேஸ்வரியோட ஆளுங்க எல்லாரும் வந்து போய் பஞ்சாயத்தில் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி தனா வந்து கார்த்திகோட தான் வந்து இப்போ பண்ண வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்ல, சும்மா இருமா, நீ மாட்டுக்கு வாய்க்கு வந்து இஷ்டத்துக்கெலாம் பேசினா என்ன அர்த்தம்? இப்போ பாரு, தனாக்கு வந்து தாலி பிரித்து கோக்கிறதுக்காக கோயிலில் வந்து ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு அவ்வளோ பெரிய குடும்பத்தில் வந்து இப்படி ஒரு பழியை போடலாமா அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கள், ஜானகி சொன்னதுனால மட்டும்தான் வந்து சீனுவும் சரி தனாவும் வந்து அவங்க சேர்ந்து வரதா பஞ்சாயத்தில் வந்து சொல்லியிருக்காங்க தவிர அவங்க மனசார சேர்ந்து வரல. அப்படி இப்படி ஒரு ஃபங்க்ஷன் இருக்கவ அந்த சமயத்தில் தனா வந்து கார்த்திகை பார்க்கறதுக்காக யாராவது கெஸ்ட் ஹவுஸ்க்கு போவாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படி மட்டும் இருந்தால் நீங்கள் வந்து அந்த கதிரை வந்து பிரித்து விட்டுட்டு தனாவுக்கு வந்து கார்த்திகை கல்யாணம் பண்ணி வைக்கணும். என்னம்மா சொல்கிற? அம்மா நீங்கள் சொல்கிறத முதல்ல நம்பவே நம்பவே முடியலை. இந்த சமயத்தில் நீங்கள் என்னடான்னா அடுத்தது எங்கேயோ கார்த்திக்கும் தனாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல வாங்க கிளம்பி போவோம், எனக்கு பார்க்க விருப்பம் இல்லை, பட் இருந்தாலும் இவ்வளோ தூரம் நீங்கள் எல்லோரும் வந்து சொல்கிறதுனால போய் பார்ப்போம். அப்படி சப்போஸ் எதுவும் இல்லைன்னா இந்த பிரச்சனையை இதோட விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு காரை கிளம்பி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த விஷயத்தை வந்து ரகுராமுக்கு வந்து மனசில் வந்து நல்லவங்களான்னு இருக்காங்க, அவங்களுக்கு போய் இப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ண பார்க்குறாங்களே, பாவம் அந்த தனா இவங்களை நம்பி வந்து அங்கே போய் மாட்டிக்கிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்களில் ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, யாருக்குமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பொண்ணு மாயா எப்போவுமே கையில் செல்ஃபோன் வச்சுருப்பா, அவளுக்கு ஃபோனை போடு அப்படின்னு சொல்கிறப்ப மாயாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு ஊர் மக்களில் ஒருத்தர் வந்து, அம்மா நீங்கள் தனாவை காணோம் தானே தேடிக்கிட்டு இருக்கீங்க? ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, தனா வந்து அந்த கார்த்திகை பார்க்கறதுக்காக புவனேஸ்வரி வந்து ஏதோ திட்டம் போட்டு அங்கே கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்து போயிருக்கா. அந்த விஷயத்தை வந்து அங்கே கரெக்டாக அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதா ஊர் மக்கள் பஞ்சாயத்து தலைவர்லேருந்து எல்லாரையும் அழைச்சிட்டு போயிட்டுருக்கா, ஏதாவது பண்ணி வந்து காப்பாற்றுமா அப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொன்ன ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த விஷயத்தை வந்து கார்த்திகிட்ட வந்து இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்கான் அப்படின்னு கதிர்கிட்ட சொன்னோன்னே, கதிர் வந்து தனா எப்படி இங்கே ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு அவனை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிருப்பா, அப்போ அவனை இன்னமும் அவன்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னதெல்லாம் உண்மை இல்லையோ அப்படின்னு வந்து கதிர் ஒரு செகண்ட் வந்து யோசித்தோன்னே, அப்படி இருக்க வாய்ப்பு கிடையாது, தனா வரமாட்டேன்னு சொல்லியிருப்பா, புவனேஸ்வரி ஏதோ ஒரு திட்டம் போட்டு கார்த்திக் ஏதோ ஒரு பிரச்சனை நீ வந்து பார்த்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி கூட வந்து சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே கதிர் கையை மடித்து கட்டிக்கிட்டு கோவத்தோடு வந்து கிளம்புறாங்க. விடு, இன்னைக்கு நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன், இந்த கார்த்திக் வந்து எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப, அவசரப்படாத, நம்ம போகிறதுக்கு முன்னாடி தனா அங்கே போயிருப்பா, கார்த்திகிட்ட வந்து மாட்டினான்னா வந்து பிரச்சனையாயிடும், அவளை புத்திசாலித்தனமாக போகிறத விட அவளை இங்கே வெளியில் அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் காரில் வந்து போயிட்டுருக்காங்க புவனேஸ்வரி. இந்த விஷயம் வந்து தனா மட்டும் இருந்தால் அந்த ரகுராமுக்கு வந்து மரியாதையே போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கெஸ்ட் ஹவுஸுக்கு இறங்கிறாங்க. இறங்குனதோட தனா வந்து போய் கதவை வந்து தட்டி உள்ளே போகிறாங்க. அதோட எபிசோடை வந்து அதிரடியாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.